வணக்கம் நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா தேன் அழிக்க போகிறோம்.
அங்கே ஒன்றும் ஆன் பண்ணல,
இவர் பார்த்தீங்கன்னா தேனை ஸ்பாட் அவுட் பண்ண போகிறாரு. பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேனை அழிக்க போகிறாரு.
அழிக்க போறேன் நான் தான்.
தேனை சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குமாரோட அப்பா தான். அவர் வந்துட்டு இருக்காரு பின்னாடி.
இல்லை இந்த பாரம் மூஞ்சி இந்த பாரம் வை பேச இந்த பாரம்.
ஏப்பா அவர் தான் தேனை பார்த்து வச்சிருக்காரு.
இப்ப ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்குது.
நம்ம
கேமராவும் நாங்கள் ஆன் பண்ணல வந்துட்டு.
ஏப்பா ஆன்ல தான் பார்க்குது, நீ பேசுறது எல்லாமே உள்ளே வரும், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத.
எங்க இருக்குது ஆன்ல
அது வரலாம் பாரு. ஐயா இருப்பா விடுப்பா.
போடாமங்கிறார் அவர். அவர் எடுத்து
ஏப்பா அவர் சட்டை போகிற சண்டைக்கா போகிறாரு.
மாதிரி வந்து பாம்பு
அவர் தேனை காட்ட போகிறாரு. நம்ம சைடில் கூட கிளம்பி ஏன்னு சொல்கிறது.
இருப்படி இருப்படி இது எடுத்து வந்த
சைனா தங்க செயின் குமார் தான் அது. கழுத்தில் போட்டால் கடிக்குது, அதனால் அங்கேயே போட்டு வந்துட்டேன்.
எப்போப்பா எந்த எடுத்து போன?
நம்ம தேனை கண்டுபிடிக்கிற முன்னாடி போயிட்டு இருக்காரு. அவர் கூட பார்த்தீங்கன்னா நம்ம போகிறோம்.
அப்படியே போடுவான்.
இருப்பா.
என்ன சொல்கிறீங்க?
நான் வேற வீடியோ எடுக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா பயங்கரமான
இவனதான் அடிப்பேன், அழிச்சுதான். நான் வந்து அன்னைக்கு நைட்டு அன்னைக்கே வந்தேன். போன் பேசினா போன் பேசல. நீ ஸ்டார்ட் பண்ணிட்டியா? சில கண்டென்ட்லாம் தேவையில்லாதெல்லாம் டக்குன்னு தூக்கிட்டு டக்குன்னு ஜாயின் பண்ணிட்டேன்.
நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா தேன் அழிக்க போகிறோம். தேன் அழிக்க ஆமாம், இவ்வளோ நேரத்துக்கு அழிக்க ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
பழனி தான் இல்லையேங்க,
மலர்ந்தேன்னு
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் இருக்கிறவனுக்கு அடிக்கிறதா சரி,
நம்மளை கடிக்காதா?
பக்கத்தில் இருக்கிற நீ தான்
அப்போ நைட்டில் அழிப்பீங்களா வந்து?
கண்டிப்பா.
அப்போ எதுக்கு இவ்வளோ நேரத்துக்கு போய் பார்த்துட்டு வரோம்? நம்ம நைட்லேயே பார்த்துட்டு அப்படியே ஆச்சு.
இடத்த பார்க்கணும், ஸ்கெட்ச் பண்ணணும். என்ன எவ்வளோ அதுக்கு வேலை இருக்கு தெரியுமா?
ஏரி இருக்குது நீங்க ஏரியில.
ம் ம் தேனை சொல்கிறதுக்கு முன்னாடி போயிட்டாரு
சோகனியா சோகனியா
குமாரே.
ஓமை சோகனியா
கம்முன்னு வாப்பா. ஏப்பா பழைய எக்ஸ்ல அவர்தெல்லாம் சொல்லாது.
எக்ஸ் ஞாபகத்தியா?
நிஷா நிஷா உஷா உஷா.
நான் 2-3 நாள் முன்னாடி எங்கள் வீட்டில் சண்டே வச்சிட்டாங்க எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு 3 பேருக்கும்.
கலக முடின்னு சொன்னது கரெக்டாக தான் இருக்குது போல இருக்குது.
அரவிந்த் இவனும் சேர்ந்து.
நான் இல்லை அரவிந்த்.
கலக முடின்னு சொன்னது கரெக்டாக தான் இருக்குது போல இருக்குது.
இவன் தான் மெயின். நான் வந்து காளிமங்கலம் போனது பாலக்கூடு போனேன்னு சொல்லிட்டேங்க.
காயத்ரி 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 காயத்ரி.
நம்ம பின்னாடி வேறு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வந்து வேணாம்
அவனை இப்படி ஏற்றிடுவோமா?
மனுஷனா நீங்களாம்
டூல் வீடியோ எடுக்கணும். இல்லை தேன் காட்டுறதும் இது பண்ணுற மாதிரி நீ தாடி போனா நானும் பின்னாடி வந்தேன்.
அப்படியா? பார்த்தீங்கன்னா தேனை காட்டுறதுக்கு முன்னாடி போயின்னுக்கிறாரா, நாங்கள் பின்னாடியே போகிறாமா. அதுக்கு முன்னாடி நம்ம குமார் போகிறாரு. குமாருக்கு முன்னாடி குமாரோட அப்பா போகிறாரு.
எதுக்கு அங்கே போய் நேரம் வழி வந்து
ஏன்டா அவரு போனாரு, அவரு அங்கே போன நினச்சி நாங்கள் அப்படி வந்தோம்.
பயங்கரமான காடாக இருக்குது இது.
அப்புறம் தான் அமேசான் காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். இதில் மலைப்பாம்பு நிறைய.
அப்படியே முன்னாடி பார்த்துக்கோங்க, நான் நடக்கிற இடத்துல ஏதாவது பெரிய பள்ளத்தாக்க கிள்ளத்தாக்க இருந்துச்சுன்னா போய் சொல்லுங்கள்.
கவலைப்படாத, முன்னாடி வரோம்.
முன்னாடி போகிறது வரும்.
இது இறங்கி வரது பிரச்சனை இருக்குது. காலில் இங்கே வீடு பண்ணி இது மாதிரி ஒயிட் ஷர்ட் தான் எடுக்கணும்.
ஏன் திடீர்னு
சும்மா ஒரு நாள் சட்டை எடுத்து நல்லா ஃபுல்லாண்டு.
குமாரே பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டார். எங்கே தேன் பார்த்துட்டீங்களா?
அதான் பாரு, இங்கே தெரிஞ்சு பாரு. அதான்
எங்கே தேருது?
பாரு,
ஆமாம்,
சின்னதான்.
தெரியுதுங்களா உங்களுக்கு தேனுன்னு தெரியல. அதை பாருங்க, மரத்தில் இருக்குது.
ஒரு மரம் கூட கம்மியாக ஒரு மரம் தான் வரும்.
நம்ம குமார் பக்கத்தில் போய் நிற்கிறாரு பாருங்க. நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போகலாம். வேறு எங்கே தேன் பார்த்தீங்களா? எங்கே இருக்குது?
வேறு அது அழிச்சிட்டாங்க குட்டி எல்லாம்.
வேறு அலைங்க அலை. இது ஒன்று தானா?
வேறு ஆளுக்கு அழிச்சிட்டாங்க. இது ஒன்று தான் இருக்குது. அது கொம்பு தேனி அழிச்சிட்டாங்க.
கொம்பு தேன் அழிச்சிட்டாங்களா?
அது விளையாடலாம். அது ஏடு.
அப்படிங்களா? சரி ஓகே, நான் பார்த்துன்னு வரேங்க போய்ட்டு.
ஆ பாருங்க, ஒன்றும் காவாய் கொஞ்சம் பாருங்க.
ம், பயங்கரமாக உள்ளது இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரடு முரடாக இருக்குது இந்த ஏரியாலாம்.
ஏப்பா பயப்படுறா?
நம்ம வந்து பூச்சியை டிஸ்டர்ப் பண்ணாமல் எவ்வளோ நெருக்கமாக போய் அதான் பார்த்துட்டு வரணும், பார்த்துட்டு வரலாம். முதல்ல போய் பார்த்துட்டு வருவோம்.
ஒன்று ஒன்று.
எப்போ நான் போய் பக்கம் பார்த்துட்டு வரேன்ப்பா.
போயிட்டு வா. இப்போதான் புங்கும்பூ இருந்தது.
அதுக்கு ரெடி ஆகிடும். நல்லா மூச்சு பெரு பெருசாக இருக்குது. போ, உங்களுக்கு தெரியுதா?
தார்வால் எங்க இருக்குது வழி? ஏன் பயந்து பயப்படுற? தேன் பூச்சி பந்து ஏன் பயப்படுற? அப்புறம் எதுக்கு வீடியோ எடுக்கிற?
ஏப்பா ஏன் பேச பயப்படல, இடம் வழி தெரிலப்பா.
முதல்ல கீழே பார்த்துட்டு போ.
கண்ணு தெரியல தான் உனக்கு. அங்க பாரு,
ஏன்னா வெறிங்க திருப்பி இன்னைக்கு என்னப்பா கேமராவையும் பார்க்கணும். எடுத்துப்பார், ஒரு நாள் ஒரு கேமரா எடுத்துப்பார்.
எடுத்த வரைக்கும் இல்லை.
அவன் யூடியூப்ல காட்டுறான்னா இம்மா பெருசு காட்டுறான். நீ போய் கிம்பிட்டு கொண்டு காட்டுற.
அவன் அப்படியே ஒரு ரேகா ஃபர்ஸ்ட் டைம் பக்கெட்ல வெட்டுவான் பாரு, எவ்வளோ அது
கவர்ல போட்டு எடுக்கிறாங்க வந்துட்டு.
தேன் பூச்சி தருதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
அப்பா போயிட்டாரா?
மழை தேன் இப்போ தான் ரீசெண்டாக கடிக்க மாட்டேங்குது.
ஆ,
இருக்குதான் தேனு
தேன் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு.
தருமபுரியில் வந்துக்குது.
தருமபுரில் இருந்தா ஏன் சொல்ல மாட்டே?
தங்கச்சி கேட்டு சொல்லிக்கிறாங்க. சங்கீதா ஊர்ல இருந்து.
சங்கீதா ஊரில் இருந்தா? ஏன் எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணுங்க பேர் மட்டும்தான் உனக்கு தெரியுமா, வேறு எதுவும் தெரியாதா?
கண்டிப்பா எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பொண்ணுங்க பொண்ணுங்க பொண்ணுங்க. அதுலயும் குமாருக்கு, எனக்கு இல்லை குமாருக்கு.
இவர் தான் அழிக்க வர்றாரு. இவர் வந்து பக்கத்தில் வந்து தேனை ரொம்ப ஈடுபாடாக பார்க்குறாரு. நம்ம வந்து ஒன்லி கேமராமேனோட சரி, சப்போர்ட்டிங் ஹெல்ப் பண்ணுறதோட சரி, நம்ம வேலை முடிஞ்சு. ஆ மனுஷனா நீ எல்லாம் பார்த்தியா கோழி அங்கேருந்து அடிக்கிறத.
ஏய்
கிளம்பணும், அதை மொத்தம் எங்களுக்கு அடிக்கணும்.
இது சுத்தம் எனக்கு அவ்வளோதான் இருக்கும். அடிச்சுறாங்க.
சிட்டன் தேனம் அவ்வளோதான் இருக்குமா?
அவனுக்கு என்ன தெரியும் தேனை பற்றி?
அவருக்கு தெரியாது, உங்களுக்கு நமக்கும் தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி.
அவ்வளோதான் அது பூச்சி. அது மாதிரி வராது. குமார்
கரண்டு முரடாகிற ஏழு ஒரு தேன் பார்த்தாச்சு மலர்ந்தேன். இது அழிக்கிறது நைட்டில் தான் அழிக்க முடியும். அதனால் நைட்டில் தான் வீடியோ, அடுத்த வீடியோ இல்லை. இப்படி தான் ஒவ்வொரு தேனாக கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நம்ம அழித்து அதை வந்து நேரடியாக விற்பனை பண்ணிட்டு வரோம்.
ஏய் ஏன் இறங்குறா? அது சிக்கந்தேன்றா. டேய் அது அவ்வளோதான்டா இருக்கும்.
நிறைய சொல்லித்தரோம்.
அந்த தேன் சிக்கந்தேன்றா அவ்வளோதான்டா வரும்.
என்ன வீடியோ எடுத்து போட போகிறதில்ல நிறைய வீடியோ கண்டினியூஸாக.
புரியுதா?
இப்போ புறத்தேனை வந்து அடுக்கு தேனை மாற்றுறது அதெல்லாம் வீடியோ எடுக்கிற மாதிரில நாக்கு தள்ளிடுது எங்களுக்கு.
எங்கள் அம்மா உனக்கு என்ன
இந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
அவ்வளோதான் வரும். அது நெய் இருக்குன்னு தான் எனக்கு தெரிஞ்சு.
இந்த மாதிரி வீடியோக்களுக்கு பாய். நம்ம நைட்டு அழிக்கும் போது வீடியோ கண்டிப்பாக.
என்ன சார் அங்கே பூச்சி போய் பாரு.
ஆ எங்க
அதை பாரு, உள்ள ஒரு பூச்சி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குமார் நம்மளோட பேசிக்கிறதுல ஒரு பூச்சை பார்த்துட்டாரு. ஏதோ தேனை நோக்கி தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு. நம்மளும் பின்னாடியே போவோம்.
நல்லா பாரு, ஏதோ
பூச்சி பாரு, உள்ள தான் வருது. என்ன எங்கன்னு தெரியல. ஆனால் மலர்ந்தே பூச்சி அது.
கருப்பா தெரியுது பாரு அந்த இடத்துல ஒரு இடத்துல. அப்பா நீ வேற வேஷ்டி கட்டு என்ன ஆகுது அங்கே வரதுக்கு? அங்கே ஒன்றுமே இல்லையா?
உள்ள என்ன இவ்வளோதான் இருந்தாதான் பூ எடுத்து வெளியே போதும். அவர் எந்த காலத்தில் தேனா பார்த்துன்னு இங்கே பாரு எம்எஸ்,
இது
என்னப்பா பார்க்குறேன், இருக்குதா?
நான் நிற்கிற இடத்துல பூச்சி வெளியே வருது. அடியில் பாரு எம்எஸ், ஒரு புத்துல இருக்குதுன்னு வருதா?
குட்டியாடா இருக்குங்க.
எம்எஸ் இங்க வா, ஏன் இடத்துல வா, ஏன் இடத்துல வா. இங்கே நின்று பூச்சி இறங்கும் ஏறும். உள்ள வந்து வருது. ஆனால் இங்கே மாதிரி
அதுதான் தரும். போதும் அப்பா வீடியோ இருக்குதேன்னு
இப்போ இந்த வீடியோலாம் எடுத்து ஃப்யூச்சரில் வேறு இடத்துல ஆட் பண்ணிக்கணும்.
எல்லாம் எப்படி பண்ணோம்.
வேறு இடத்துல வேறு அதுக்காக ஆட் பண்ணிக்கணும்.
ஏய் இப்படி போனா கிட்டடா.